அவனி பெருந்தோட்டம் பொற்குழையடரம் பார்ப்புண்பட்டறிவயத்தம்பார் புங்கை கிடையே சென்றனை தரு பண்டாட்டங்க சுருகிய கொண்டாட்டம் பெற்றழி தரு திண்டாட்டம் சற்றொழியாதே. பவமர நெஞ்சார் சிந்தி திலகுகடம் பார்த்தண்டை பதயுகளம் போற்றும் கொற்றமுனாளும் பதறிய அங்கா பும்பத்தியும் அறிவும் போய் சங்கை படுதுயர் கண் பார்த்தன் குற்றருளாயோ. தவநெறி குன்றா பண்பிற்றுறவினரும் தோற்றஞ்ச தனிமலரஞ்சார் புங்க தமராடி தமிழினி தென்கார் கன்றிற்றிரி தரு கஞ்சா கன்றை தழலெழ வென்றார் கன்றற் புதமாக. சிவவடிவங்காட்டுஞ்சர் குருபரத்தின் பார் சங்க திரள்மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகர திண்டேர் சண்ட பரியிடரும் கோட்டிஞ்சி திருவளர்ச்செந்தூர் கந்த பெருமாளே. திருவளர்ச்செந்தூர் கந்த பெருமாளே. திருவளர்ச்செந்தூர் கந்த பெருமாளே.